ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி எங்கள் Dressing டேபிளும் அன்றைக்கி ரூம்ஸு ரூம் vlogs போட்டிருந்தேன் இல்லையா, Dressing table பார்க்கலாம் இன்றைக்கி. இது இது வரலையும் அன்றைக்கி கிளாத்ஸ் எல்லாம் இருந்ததை பார்த்தோம். Dressing டேபிளும் இந்த கீழே இருக்கிறத நம்ம பார்க்கவே இல்லை. ஸோ பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே தம்பி ரூம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். கீழே அப்படியே வந்து ஓப்பன் பண்ணால் அந்த Dressing டேபிளுக்கும் கீழே அடியில் இருக்கிறது இந்த மாதிரி வளையல் பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். நிறைய வளையல், பேங்கிள்ஸ், பாப்பாவது என்னது, அப்புறம் இந்த மாதிரி பர்ஸெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பர்ஸெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். ஒரு முழ நீட்டு இல்லை முக்கால் பங்கு இருக்கும். இந்த மாதிரி வளையலெல்லாம் போட்டுட்டு அப்படியே தூக்கி உள்ளே போட்டுருவேன். அந்த அந்த பேக்லெல்லாம் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, மேக்கப் ஐட்டம்ஸ்னு ப பர்ஸு பர்ஸாக வச்சுருப்பேன். ஒன்றில் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு அந்த மாதிரி வெளியூர் போனால் இந்த மாதிரி பேக்கில் வந்துட்டு மேக்கப் ஐட்டம்ஸு, பர்ஃப்யூம்ஸு அந்த மாதிரி வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி பேக் பேக்காக அதை மூடிட்டு அது மேலே ட்ரா இருக்குது, அதை இழுத்தா பேடெல்லாம் வச்சுருப்பேன். இந்த சைடு இது எல்லாமே அந்த அட்டை பாக்ஸ் உள்ளது எல்லாமே போ தோடு எல்லாமே எல்லாமே மீஷோ. போகிற வழியில் என்னெல்லாம் பிடிக்குதோ, எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே வாங்கி, இது மூக்குத்தி, அந்த கிளிப்பு மாதிரி இப்படி மாட்டிப்போம் இல்லையா, அந்த மூக்குத்தி அதில் ஒரு பத்து பீஸ் இருக்குது. அந்த கலர் கலராக இருக்கும். இது எல்லாமே கிளிப்ஸு, பாப்பாவோடது, என்னோடய கிளிப்பு. இது வந்துட்டு அந்த ரூம் ஸ்ப்ரேயோட ரீஃபில் கிளிப்ஸு, இந்த மாதிரி தான் இருக்கும் இதில். அவ்வளோதான். இது இதில் வேறு எதுவும் இல்லை. அப்படியே Dressing table கண்ணாடியை ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்துட்டு நாலு நாலு ட்ரா மாதிரி வச்சுருப்பேன். ட்ரா இல்லை, நாலு ஓப்பன் வச்சுருப்பேன். அதில் கீழே வந்துட்டு அந்த காட்டன் பட்ஸு, பாப்பாவோட பேங்கிள்ஸ் அந்த பாக்ஸ்லலாம் இருக்குது, ரெண்டு பாக்ஸில். இதெல்லாம் பேண்டு, சுடிதாருக்கு மேட்சிங்காக வெளில போட்டு போகிறது, கிளிப்ஸு, பேண்டு, தா பாப்பா போட்டுக்கிற பேண்டு, இதெல்லாம் மாற்றுக்கு போட்டுக்கிற வளையல். அப்படி அப்படியே எங்கேயாவது போகும்போது போட்டுட்டு அப்படி அப்படியே கழட்டி மாட்டிடுறது, அவ்வளோதான். பாப்பாவது என்னது மாற்றுக்கு போகிறது. அப்படியே இந்த சைடு வந்தோன்னா எல்லாமே ஃபேஸ் க்ரீம், பாடி லோஷன் மட்டும்தான் அந்த செகண்டு என்ன சொல்கிறது செல்ஃபில். அது அந்த செகண்ட் செல்ஃபு ஃபுல்லாக மேக்கப் ஐட்டம், அதாவது ஃபேஸ் க்ரீம் அந்த மாதிரி தான். இதெல்லாம் lip liner, pencil, lip care. ஒன்று வந்து பசங்களது, ஒன்று என்னது. இந்த குங்கும டப்பா வந்து எங்கள் அம்மா அப்படி தான் யூஸ் பண்ணாங்க. எனக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பாக்ஸ் இருந்துச்சு. அதில் ஒன்று மட்டும் நான் ஒரு பாக்ஸை எடுத்து வச்சுக்கிட்டேன் அந்த பேக்கவே. அதை தான் இன்னமும் யூஸ் பண்ணிட்டு வரேன். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரே பாக்ஸ் இல்லை, இந்த மாதிரி பன்னெண்டு பாக்ஸ் இருக்குது. அதில் ஒன்று இது. காலியாக காலியாக ஒரு ஒரு பாக்ஸாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கோபுரம் கோபுரம் குங்குமம் அது. இது வந்துட்டு அந்த ரெட் கலரில் இருக்கிறதும் வந்துட்டு லிப் லைனரு. நான் அந்த லோஷன் லிப் கேர் போட்டுட்டு அந்த லிப் லைனரை லைட்டாக போட்டுட்டு இப்படி உதட்ட ஸ்க்ர இது பண்ணோன்னா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிடும். இது வந்துட்டு லைனரு, இது கா ஐடெக்ஸு காஜலு. இது வந்துட்டு நார்மலாக பாப்பாவுக்கு விடுற பென்சில் தான். இது வந்து டேஸ்லர் லைனர் தான் அதுவும். இது வந்துட்டு குங்குமாதி தைலம் சொல்லுவாங்க இல்லையா, அது. இது வந்துட்டு நைக்கா ப்ராடக்டோட ஆக்னி ஆக்னி பிம்பிள்ஸ் இருந்தது எனக்கு. கிட்டத்தட்ட நான் செவன்த் படிக்கிறதுலேருந்தே பிம்பிள்ஸ் இன்றைக்கி வரலையும் தே தேர்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சு. இன்னமும் எனக்கு மூஞ்சில் பிம்பிள்ஸ் குறையவே இல்லை. ஸோ ஒரு நாள் பெங்களூர் மாலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் அதை வாங்கி கொடுத்தாரு. அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடிஞ்சிடுச்சு, பிம்பிள்ஸே இல்லை. இப்போ தான் என் ஃபேஸே பிம்பிள்ஸ் இல்லாமல் நான் பார்க்குறேன். இது டெர்மாக்கோ அப்படிங்கிறதோட சீரமும் க்ரீமும். இந்த நைக்கா யூஸ் பண்ணும்போது சத்தியமாக பிம்பிள்ஸ் மார்க்கே எதுவுமே இல்லை, அப்படியே கிளியர் ஆகிடுச்சு. அது அடுத்தது நான் வாங்கலை, சரி வேறு வேறு ப்ராடக்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்துக்கு போய் வாங்கிட்டு அடுத்தடுத்தது வாங்கிட்டு இருக்கேன். எல்லாமே பர்பிளில் தான் வாங்குறேன். இது டெர்மாக்கோ அப்படின்ற நைக்கா மட்டும்தான் நான் பெங்களூர் மாலில் வாங்கினது. இந்த டெர்மாக்கோ இன்னும் வாங்கியிருக்கேன். இது டெர்மாடெக்கு, அந்த ப்ளூ கலர் டெர்மாடெக் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் சீரம் க்ரீம் தான், நைட்டு டே க்ரீம் தான் ரெண்டுமே. ஸோ இதை இப்போ ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் எனக்கு எதுவும் காலியாகலை, எல்லாமே புதுசு எங்கள் வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணி விட்டது தான். அது வந்து நைட்டு டே க்ரீம் தான், சீரமுக்கு அடுத்தது யூஸ் பண்ண. இது பான்ஸ் ஒயிட் பான்ஸோட பாடி லோஷன் பெரிய டப்பா வாங்கினா இந்த செல்ஃப்குள்ளே பற்ற மாட்டேங்குது. ஸோ இந்த வாட்டி சின்னதாகவே வாங்கினேன். இது வந்து பசங்களோட body lotion, Himalaya milk cream மாதிரி பசங்களுக்கு யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் வந்துட்டு ஆடம்ப இந்த அந்த பான்ஸ் ஒயிட் பியூட்டி நான் பான்ஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறேன் பாடி லோஷன் இல்லையா, அது இல்லைன்னா மேலே ஹிமாலயாவை யூஸ் பண்ணுவேன் நான். பசங்களுக்கு எப்போதுமே ஹிமாலயா மில்க் க்ரீம் மாதிரி தான். இந்த இதெல்லாம் வந்து ஆடம்பரத்துக்கோ ஸ்டைலுக்கோ இல்லை, ஒசூர் கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கும். இது வந்துட்டு ஆலோவேரா ஜெல் காலியாக இது பா கொஞ்சமாக இருக்குது, அதனால் வச்சுருக்கேன். அது காலி ஆயிடுச்சுன்னா மேலே ஒரு டப்பா வச்சுருக்கேன், அதை யூஸ் பண்ணிப்பேன். இது டெர்மாகோவோட நைட் க்ரீம் தான் இதுவும். இது எதுவுமே ஆடம்பரத்துக்கு இல்லைப்பா, ஒசூர் கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கும். ஸோ ஸ்கின் டேமேஜ் ஆகும். இது வந்து பீல் ஆஃப் மாஸ்க் குட் வைப்ஸோடது. அப்படியே சும்மா எங்கேயாவது வெளியூர் போய் டேன் ஆயிடுச்சுன்னா அதை போடுறது. இதுவும் வந்து நைக்காவோட க்ரீம் தான். கீழே இருக்கிறது பான்ஸ் ஒயிட் பியூட்டி. அதை நான் முன்னாடி அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு அதை நான் யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ணுறாரு, நான் யூஸ் பண்ணுறது இல்லை. இது எல்லாமே ஸ்டைலுக்கோ ஆடம்பரத்துக்கோ இல்லை, ஒசூர் கிளைமேட்டு சில்லுன்னு இருக்கும். ஸோ முடிய ஹேரை ஸ்கின்னெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, ஸோ அதனால் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. வெடிச்சிடும் ஸ்கின்னெல்லாம் இல்லைன்னா, லிப்பெல்லாம் ரத்தம் வரும் பசங்களுக்குலாம் சம்டைம்ஸ். இது வந்து பொட்டோட அட்டை, பொட்டு கலர் கலராக இருக்கும். அது அப்படியே ஒரு ஏழு பேஜ் இருக்கும். இதில் colour colour wise size wise இருக்கும். சின்ன சின்ன சின்னது வரலையும் பெருசு வரலையும் இருக்கும். சாரீலேருந்து சுடிதார்லேருந்து எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். எல்லா கலரும் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிடும். லைட்டும் டார்க்கும் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்கூடையும் எப்படியும் காம்பினேஷன் கரெக்டாக வந்துடும். இதில் ஏழு பேஜ் இருக்குது. இந்த அட்டை பாக்ஸில் வந்து டெய்லி வைக்கிற பொட்டு, கிளிப்ஸு, டெய்லி மாட்டிக்கிற கிளிப்ஸு, ஹேர் பின்ஸு, ஊக்கு பின்னு, இந்த மாதிரி பர்ஃப்யூமு, சின்ன சின்ன பாட்டில் பர்ஃப்யூம் எல்லாம் தான் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாமே ஐடெக்ஸ் தான். அந்த அட்டையெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக வச்சுருப்பேன். அட்டையெல்லாம் வச்சா இடம் அடைக்குதுன்னு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு டெய்லி யூஸ் பண்ணிக்கிற விஷயம். அவ்வளோ. அதெல்லாம் அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான்.
இதுக்கும் கீழே வந்துட்டு இது வந்துட்டு மேக்கப் அந்த கலர் கலர் தடவாங்க இல்லையா, அது பாப்பாவுக்கு வாங்கினது பரதநாட்டியத்துக்கு. அதில் அந்த பிளாக் மட்டும் நான் வந்துட்டு ஐ ஐப்ரோஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ப்ரஷ் எடுத்துகிட்டு வந்தேன். இது லிப்ஸ்டிக்கு. இது photo, passport size size photo எல்லாத்துலேயும் அதில் வச்சுருப்பேன். இது வந்துட்டு லிப்ஸ்டிக்கு, எல்லா கலருமே இதுலேயும் இருக்கும் கிட்டத்தட்ட. இது லிப் லைனர், இதோ பென்சில் வச்சுருக்கேன் இல்லையா, அதோட மற்ற எல்லா பாக்ஸும் இது. அது உள்ளே இருக்கிற எல்லாமே கலர் போட்டுங்க. இந்த லிப்ஸ்டிக் வந்துட்டு ஆறு இருக்குது, இன்னும் நாலு எங்கேயோ கிடக்கு, எங்கே கிடக்குன்னு தெரில. பாப்பா எங்கேயாவது எடுத்து போட்டிருக்கோம். நான் அந்த அந்த மாதிரி சொருகி வச்சுருப்பேன் எடுத்து அங்கங்கே எங்கேயாவது போகும்போது போடுறதெல்லாம் அதை பாக்ஸ்குள்ளேயே வைக்காமல் அப்படியே போட்டுடுறது மேலேயே. அதுதான் இது. அதுக்கப்புறம் பார்க்க போனால் இது எல்லாம் லிப் லைனர், பென்சில் காமிச்சேன்ல, இங்கே காமிச்சிருக்கேன்ல, பிங்க்கு, ரெட்டு, ப்ரௌனு இங்கே வச்சுருக்கேன், மெரூனு. அது பே அது இல்லாமல் பேலன்ஸ் இது ஒரு ஒரு பாக்ஸில் டுவெல் டுவெல் இருக்கும். அதில் எது தேவையோ அதை எடுத்து வெளில வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் அப்படியே பாக்ஸோடையே வச்சுருவோம். இது லிப்ஸ்டிக், இது லிப் லைனர், எல்லாம் அந்தந்த கலருக்கு மேட்சிங்காக அங்கங்கே கரெக்டாக இருக்கும். கொண்டு வைப்போம், எதுவுமே மிஸ் ஆகாது. எந்த இடத்துல என்ன இருக்குது. இது எல்லாமே கலர் போட்டு இந்த கலர் கலராக போட்டு வச்சுப்போம் இல்லையா, அது இந்த மாதிரி ஐடெக்ஸ் பெருசும் வச்சுருப்பேன். அதெல்லாம் யூஸ் பண்ணாததெல்லாம் அந்த இடத்துல வச்சுருப்பேன். கலர் போட்டு பாப்பா என்னாவது திடீர்னு கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லுவாங்க, இல்லை நம்ம வெளில போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோன் போட்டு கலர் போட்டு இதெல்லாம் அந்த இடத்துல வச்சுருக்கிறது. அந்த மூலையில் வச்சு அது மேலே இந்த டப்பாவெல்லாம் இது இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான். இதுதான் இப்படி தான் எப்போதுமே இந்த இடத்துல இருக்கும். எது எங்கே இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அதை அதை அப்பப்போ டக்குன்னு எடுத்துக்குவோம், அவ்வளோதான். இது லிப் கேரு. நான் அது ஆலோவேரா கீழே இருக்கிறது வந்துட்டு ஏதோ கிராக் க்ரீம்னு நினைக்கிறேன், மறந்துருச்சு. இது ஆலோவேரா ஜெல்லு. இது ஆல்ப்ஸ் குட்னஸ். இது ஆலோவேரா ஜெல். இது காலியான உடனே அதை எடுத்துக்குவேன். அது பான்ஸ் ஒயிட் பியூ, அது வந்து பாடி லோஷன். இது பட்ஸு. இந்த இது வந்து ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மெரி வாட்டர்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு முடி முன்னாடி சொட்டை விழுந்துட்டே போகுதான் ஆம்பளை மாதிரி, சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணால் அந்த பேபி ஹேர்லாம் வருதுன்றதுனால அதை வாங்கி இப்போ தான் ஓப்பனே பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு எப்போதுமே இந்த நேசி வியானு, இந்த மூக்கில் இழுக்கிறது, nail remover, nail polish remover, இந்த மாதிரி க்ரீம் எல்லாம் இருக்கும். பாப்பாவுக்கு அப்பப்போ அலர்ஜி ஆகிடும், அதுக்கு தடவுற க்ரீமு, சுட்டுடுச்சுன்னா தீக்காயத்துக்கு உள்ள க்ரீமு, லிப்லெல்லாம் வெடித்து ரத்தம் வரும் சம்டைம்ஸ் பசங்களுக்கு இந்த கிளைமேட்டில். ஸோ அதுக்கான க்ரீம் எல்லாம் இதில் இருக்குது. அது வந்து பாப்பாவோட பேண்டு, தலை, இதெல்லாம் சீப்பு, எல்லா வகையான சீப்பும் எல்லா மாதிரியும் இருக்கும், ப்ரஷ்ஷு மாதிரி. அது எல்லாமே அந்த மூலையில் போட்டு வச்சுருப்பேன். வேணுங்கிறப்ப டக்குன்னு எடுத்து டப்புன்னு இது பண்ணிக்கிறது. இது எல்லாமே brush, pencil, eyebrow pencil, lip, இந்த பாருங்கள் எல்லா லிப்ஸ்டிக்கும் இது உள்ளே தான் இருக்குது. அதில் டப்பாவில் இல்லாதது எல்லாம். பேனா எமர்ஜென்சிக்கு, ஐப்ரோ பென்சிலு, ப்ரஷ்ஷு, ப்ரஷ்ஷே வந்துட்டு ஒரு நாலஞ்சு வகையாக இருக்கும். ஒரு கிட்டு அது, அது எல்லாத்தையும் போக பாக்கி இங்கே போட்டுருக்காங்க. சின்ன கிட்டு, பெரிய, அதில் உள்ளது எல்லாமே இங்கே இருக்குது. சின்ன ப்ரஷ்லேருந்து பெரிய ப்ரஷ் வரலையும் எல்லாமே அதில் இருக்கும். இது வந்துட்டு ஒரு நைட் க்ரீமு. இது வந்துட்டு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாததுன்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வாங்கி அங்கே வச்சேன். அது அப்படியே கிடக்கு, அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. இது வந்து ரோஸ் வாட்ரு. நைட்டில் மேக்கப் எல்லாம் சும்மா அப்படியே ஜஸ்ட்டு அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பா காட்டன் பட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த காட்டன் பட்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த ரோஸ் ரோஸ் வாட்டர் அப்படியே மூஞ்சில் ஸ்ப்ரே பண்ணி த தொடச்சிட்டு தூக்கி போட்டுடலாம், அவ்வளோதான். அதெல்லாம் ரெகுலராகலாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது, வாங்கி வைக்கிறதோட சரி. இது அயோடெக்ஸு, இது மூவோட அது மூவோட ஸ்ப்ரே. இது வந்துட்டு குங்குமாதி தைலம் அங்கே காமிச்சேன்ல, அதோட க்ரீம் இது. அந்த க்ரீமை தடவிட்டு ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரீம் போடுறது. அதெல்லாம் நான் இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால் அப்படியே அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா வெரைட்டிஸும் வாங்கி வச்சுருப்பேன், ஆனால் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து கால் பித்த வெடிப்பு வருதில்ல அதுக்கு. இது வந்து கீழே இருக்கிறது வந்து கோல்டு க்ரீமு, பாடி லோஷன் தான், அதுவும் மெடிக்கலில் வாங்கினது. இது சிலிக் கிளிசரின், அது ஜஸ்ட்டு சும்மா அப்படியே தடவிக்கிறது. இது நேசிவியான், இது காது மருந்து, மூக்கு மருந்து, தேங்காய் எண்ணெய் நைட்டில் மூஞ்சில் தடவி தூங்குறதுக்கு. இது வந்துட்டு பயோ பயோ பயோட்டிக்கோட ஃபேஷியல் கிட்டு. சின்ன சின்ன பேக்காக இருக்கும். அது எப்பயாவது எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்து டேர்ன் ஆகிடுச்சுன்னா அப்படியே சும்மா வீட்டிலேயே ஒரு ஃபேஷியல் பண்ணிடுறது. அந்த பவுட்ரு வந்து யார்ட்லி. அது வந்துட்டு என்னென்னா பெட்ஷீட்லாம் மாற்றுவோம் இல்லையா, வீக்லி ஒன்ஸ் துவைச்சிட்டு. ஸோ பெட்ஷீட்டுக்கும் கீழே அப்படியே அந்த பெட்டு மேலே பவுட்ரு அப்படியே நாலு குலுக்க குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே போடுவேன். அடுத்த வாரம் வரலையும் அது ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ அதுக்கு மட்டுமே அதை நான் யூஸ் பண்ணுறேன். பிளாக் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பான்ஸ் வந்துட்டு எப்போதும் ஃபேஸுக்கு. இந்த இந்த ரெண்டுமே வந்து என்ஹான்ஸோட பர்ஃப்யூம்ஸு. ப்ளூ எங்கள் வீட்டுக்காரது, பிங்க் என்னோடது. இது எல்லாம் nail polish nail polish lipstick அந்த மாதிரி. இதுவும் வந்து அதுக்குள்ளேயும் நிறைய அந்த கலர்ஸு. இது வந்து ஃபாகு. இது வந்துட்டு அறுபது ரூபா கொடுத்து வாங்குவோம் இல்லையா, ரீஃபில் பண்ணி தருவாங்க அந்த மாதிரி பர்ஃப்யூம். இதுவும் வந்துட்டு அங்கே ஃபவுண்டேஷன் என்னென்னமோ கொடுத்துருந்தாங்களா அந்த மாதிரி தான் பாப்பாவுக்கு பரதநாட்டியத்துக்காக வாங்கினது ரெண்டு மூணு இது கிட்டு. இதெல்லாம் வந்து பாக்கெட்டில் இருக்கிற பர்ஃப்யூம்ஸு. வெளியூர் போனோம்னா டக்குன்னு பாக்கெட்டில் தூக்கி போட்டுட்டு போகிற மாதிரி. ஸோ இவ்வளோ தான் இங்கே. இது மேலெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷோவுக்கு ஒரு பீஸ் வச்சுருப்பேன். சும்மா தேவையில்லாத மேக்கப் கிட்டு, அது இது மணி, இந்த புதுசாக ஏதாவது ஆர்டர் பண்ணியிருப்போம், வாங்கியிருப்போம், போடாததெல்லாம் இல்லையா, அது இந்த மாதிரியான ஜுவல்ஸ் எல்லாம் அதெல்லாம் அப்படியே அப்படியே பாக்ஸோடு தூக்கி மேலே போட்டுருவேன். அது எப்போ தேவையோ அப்போ எடுத்து பார்ப்பேன். எங்கேயாவது போகும்போது எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டு போயிடுறது. இந்த பாருங்கள், இங்கே ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் தூக்கி மேலே கண்ணுக்கு தெரியாது, மேலே தூக்கி போடுவேன். எங்கேயாவது கிளம்பும்போது ஒரு ஸ்டூலை எடுத்து போட்டு பார்த்தா தெரியும். இதான் எங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வியூஸ் அண்ட் உள்ளே இருக்கிற ஐட்டம்ஸு. ஸோ என்னெல்லாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்கேன். இவ்வளோ தான் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட சீக்ரெட். அது வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி தான் செய்ய சொன்னோம் நாங்கள் அந்த மாதிரி. ஏன்னா அது உள்ள இல்லை. அப்புறம் அந்த வளைவிக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. அந்த சுவிட்ச் போர்டு வந்துட்டு ஏசிக்காக வச்சது. And colour light dressing table மேலே இருக்கு இல்லையா, pink colour, green colour, blue colour, white ரவுண்டில் ஃபுல்லாக எரியும். ஸோ அது நைட் மோடில் செம்மையாக இருக்கும். ஸோ மேக்கப் பண்ணும்போது அப்படிலாம் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்னு ஒரு இமேஜினேஷனில் அது வச்சது அந்த இடத்துல. ஸோ நல்லா தான் இருந்துச்சு. Thank you so much. எப்படி இருந்தது கமெண்ட் பண்ண.